அம்பா பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டம் சராசர ரக்ஷியே, உந்தன் செம்பொன் திருத்தாளை நற்றுணையாய் நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு, செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு. முன்னின்று நீ காக்க வேண்டும் என்று வேண்டி முதலில் இட்டோம் அம்மா வளைகாப்பு, முதலில் இட்டோம் அம்மா வளைகாப்பு. பொன்காப்பு வெள்ளியில் புதுக்காப்பு, அதன் பின்னர் வண்ண வண்ண வளைகாப்பு, வண்ண வண்ண வளைகாப்பு. கச்சி ஏகாம்பரி காமாட்சி முன்வந்து காத்திட கங்கண திருக்காப்பு, பச்சை கிளியை ஏந்தும் மீனாட்சியை வணங்கட்டும் பச்சை வளைகாப்பு, வணங்கட்டும் பச்சை வளைகாப்பு. ஸ்ரீ துர்கா தேவியை வேண்டிக் கொண்டு செய்வோம் சிவப்பு நிறத்தில் வளைகாப்பு, சிவப்பு நிறத்தில் வளைகாப்பு. மாதரசி கற்பகாம்பிகை வேண்டி மஞ்சள் நிறத்தில் வளைகாப்பு, மஞ்சள் நிறத்தில் வளைகாப்பு. நீலாதாட்சியை வேண்டி செய்திடுவோம் நீல நிறத்தில் வளைகாப்பு, நீல நிறத்தில் வளைகாப்பு. வேலனை ஈன்ற விசாலாட்சியை வேண்டி செய்திடுவோம் வெண்சங்கு வளைகாப்பு, வெண்சங்கு வளைகாப்பு. ஸ்ரீ ஆண்டாள் தேவியை வேண்டி செய்திடுவோம் ஆடி பூரத்தில் வளைகாப்பு, ஆடி பூரத்தில் வளைகாப்பு. கோதை நாயகியை வேண்டி செய்திடுவோம் கரும்பச்சை நிறத்தில் வளைகாப்பு, கரும்பச்சை நிறத்தில் வளைகாப்பு. அன்னபூரணியை வேண்டி செய்திடுவோம் ஆனந்தமாக வளைகாப்பு, ஆனந்தமாக வளைகாப்பு. அரலகேசியை வேண்டி செய்திடுவோம் முத்து பவள வளைகாப்பு, முத்து பவள வளைகாப்பு. கந்திஷ்டி கழித்து கருமாரி காத்திட கருப்பு நிறத்தில் வளைகாப்பு, கருப்பு நிறத்தில் வளைகாப்பு. உன் சிஷ்டி போல் இந்த உலகினில் ஏதம்மா உன் சேவடி செல்வி திருக்காப்பு, உன் சேவடி செல்வி திருக்காப்பு. சூழ் கொண்ட மாதரை காத்து நிற்கும் திரிசூலியே கற்ப ரக்ஷியே, உன் தாள் பணிந்து செய்யும் விண்ணப்பம் கேட்டு தயை செய்ய வேண்டும் தயாபரியே. ஆதி பராசக்தியே போற்றி. அம்மா பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்ட சராசர ரக்ஷியே, உந்தன் செம்பொருள் திருத்தாளை நற்றுணையாய் நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு, செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு.